ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, பர்மனன்ட் government job தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபைவ் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு மதுரை மத்திய சிறை கட்டுப்பாட்டில் உள்ள ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் புறசடை உடைப்பு திரையில தான் வந்து உங்களுக்கு வெளிச்சிறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவகங்கையில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் தான் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு வந்து இருக்க போகுது. ஸோ தூய்மை பணியாளர் கேட்டகரிக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் government job தான். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், கல்வி தகுதினா நீங்கள் வந்து தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ வயது வரம்புன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக வந்து ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். பிசி எம்பிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேரடி பணி நியமனம் தான் உங்களுக்கு வந்து பண்ண போகிறாங்க. டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ எப்படி வந்து இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, நீங்களே தான் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து ரெடி பண்ணிக்கணும். அதாவது பார்த்தோன்னா உங்களோட நேமு, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட கல்வி தகுதி, ஸோ ஜாதி, இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்கிற மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. அதை ரெடி பண்ணிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், வேறு என்னென்ன சான்றிதழ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஜெராக்ஸ் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை, மதுரை சிக்ஸ்டீன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ஜனவரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.